பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாரின் தொன்னூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தந்தி டிவி அலுவலகத்தில் அவரது உருவப்படம் மாலை மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு தந்தி டிவி ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் தொன்னூறாவது பிறந்த நாள் விழா சென்னை தினத்தந்தி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட சிவந்தி ஆதித்தனார் உருவப்படத்திற்கு ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து ஊழியர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திண்டுக்கல் தினத்தந்தி அலுவலகத்தில் பத்மஸ்ரீ ப சிவந்தி ஆதித்தனார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தினத்தந்தி, மாலை மலர் அலுவலக ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர். பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் பிறந்த நாளை ஒட்டி நாகர்கோவில் தினத்தந்தி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது உருவப்படத்திற்கு மேலாளர் மற்றும் ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல மாலை மலர் வளாகத்திலும் சிவந்தி ஆதித்தனார் உருவப்படத்திற்கு ஊழியர்கள் மரியாதை செலுத்தினர். பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் தொன்னூறாவது பிறந்த நாளை ஒட்டி நெல்லை தினத்தந்தி அலுவலகத்தில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் தினத்தந்தி, ஏஎம்என் நெட்வொர்க், தந்தி தொலைக்காட்சி ஊழியர்கள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் தினத்தந்தி அலுவலகத்தில் ப சிவந்தி ஆதித்தனார் பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவந்தி ஆதித்தனார் உருவப்படத்திற்கு தினத்தந்தி ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பத்திரிகை உலகில் வியத்தகு சாதனைகள் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாரின் பிறந்தநாள் விழா வேலூர் தினத்தந்தி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தினத்தந்தி, மாலை மலர், Thanthi TV, hello F M ஊழியர்கள் சிவந்தி ஆதித்தனாரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பிறந்த நாளை ஒட்டி கோவை தினத்தந்தி அலுவலகத்தில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் தினத்தந்தி, மாலை மலர், தந்தி தொலைக்காட்சி மற்றும் எஃப் எம் ஊழியர்கள் பங்கேற்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.